முதன் முதலில் ஆந்திராவில் கட்சியை தொடங்கி தேர்தலில் வெற்றி பெற்ற என் டி ராமாராவ் வெற்றி பெற்றவுடன் முதலில் தனது அரசியல் குரு MGR இடம் ஆசி வாங்குவதற்காக ராமாவரம் தோட்டத்துக்கு இரவு 1 மணிக்கு வருகை தந்தார். அந்த நேரத்திலும் MGR வீட்டில் 30 பேர் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த என் டி ராமாராவ் இந்த நேரத்திலும் சாப்பாடு பரிமாறுகிறாரே என்று ஆச்சரியப்பட்டார். அந்த நேரத்தில் வேறு எங்கும் சாப்பாடு கிடைக்காது. ஆனால் MGR வீட்டில் சுட சுட அறுசுவை உணவு பரிமாறப்படுகிற அதிசயம் கண்டு வியப்பில் ஆழ்ந்த NTR இது எப்படி சாத்தியமாகும், அதுவும் இரவு இந்த நேரத்தில் என வியப்புடன் MGR இடம் கேட்டார். அதற்கு MGR இந்த நேரத்தில் மட்டுமல்ல, எந்த நேரத்தில் வந்தாலும் என்னால் செய்யக்கூடிய உதவி சாப்பாடு போடுவதுதான். மனிதன் பிறப்பதும் வாழ்வதும் தன் வயிற்றுக்காகத்தான். ஒரு மனிதனின் பசியை கூட நம்மால் போக்க முடியவில்லை என்றால் மனிதனாக பிறந்து என்ன பயன்? பசித்தவனுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தால் தாய் பெற்றெடுத்த பலனை அடைவாள். காலமெல்லாம் உணவு கொடுத்தால் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததின் பலனை அந்த மகன் அடைய முடியும் என சொன்னார் மக்கள் திலகம்.